அனைவருக்கும் வணக்கம். Kalasapakkam ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ப. சாமிநாதன் ஆகிய நான் உரையாற்றுகின்றேன். Kalasapakkam jbsoft system நடத்தும் kalasapakkam.com என்ற இணையதளத்தை மூலம் கலசப்பாக்கத்தின் அருமை பெருமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் கல்வி, விவசாயம், வியாபாரம் போன்ற எண்ணற்ற சமூக பணிகளையும் தனது மகத்தான பங்களிப்பை அளித்து வருகின்றனர். இந்த குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கல்வி பணியில் இந்த Kalasapakkam.com என்பது தனது பணியை, மகத்தான பணியை செய்து வருகின்றது. எங்கள் பள்ளி சுதந்திர தின விழாவின் போது மாணவர்களுக்கு கல்வி திறமையை பாராட்டி பரிசு பொருளும் வழங்கியுள்ளனர். இந்த kalasapakkam.com என்பது 2001இல் ஆரம்பிக்கப்பட்டு கலசப்பாக்கத்தை பொறுத்தவரை 5 ஆண்டுகள் நிறைவு செய்து 6வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. இந்த நல்ல நாளில் அந்த நிறுவனம் மேன்மேலும் வளர இந்த நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் ஐயா சம்பத் ஐயா அவர்களுக்கும் அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் மேன்மேலும் வளர வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.